இதுவரை உங்களுடைய லாபஸ்தானத்துல குரு இருந்தாரு. இப்போ லாபஸ்தானத்திலிருந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. இந்த ஸ்தானம் 1க்கு 1, 6ஆம் அதிபதி 8ல போறது, அதே மாதிரி 6ஆம் அதிபதி 12ல போறது, 8ஆம் அதிபதி 6ல போறது, 8ஆம் அதிபதி 12ல போறது, 12ஆம் அதிபதி 6ல போறது அல்லது 8ல போறது. இப்படி மாறி போனாங்க அப்படின்னா அதற்கு என்ன பெயர் அப்படின்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். மாசம் 30,000 ரூபாய் அதுக்கு இஎம்ஐ போயிட்டு இருக்கு, இல்லைன்னா மாசம் எனக்கு சம்பளமே ஒரு 30,000 தான் வந்துகிட்டு இருக்கு, இந்த சமயத்துல நான் எங்கெங்க வீடு வாங்க போறேன், நான் எங்கெங்க இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். 2025 முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் 1:28க்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை.
அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது. முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. 11ஆம் பாவம் லாபஸ்தானம், 12ஆம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் 12. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு. கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு. அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
எப்போதும் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையே சிந்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இப்போ இந்த குரு மாற்றத்தினால எப்படியான பலன்கள் வருகிறது அப்படிங்கிறத தெளிவா பார்ப்போம். இதுவரை உங்களுடைய லாபஸ்தானத்துல குரு இருந்தாரு. இப்போ லாபஸ்தானத்துல இருந்து விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் பாவத்துக்கு மாறுறாரு. இப்போ குரு பகவான் அதிகப்படியான செலவை கொடுப்பாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல அவருடைய பார்வையினால நல்லதை தான் செய்வார். குரு பகவான் பார்த்தீங்கன்னா எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்துல அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டாரு. ஆனால் அவருடைய பார்வை அப்படிங்கிறது 5, 7, 9 குரு பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு நன்மையை தான் தரும். அந்த வகையில முதல்ல அவருடைய பார்வையினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். அவருடைய பார்வைங்கிறது கடகராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் 6ஆம் பாவத்திற்கும் 9ஆம் பாவத்திற்கும் உடையவர். 6ஆம் பாவம் அதற்கு உடையவர் குரு பகவான் 12ஆம் பாவத்துல இருக்கார். 12ஆம் பாவத்தில் அமர்ந்து சம சப்தம பார்வையாக 6ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஒன்று முதல்ல ஒரு விஷயம், 6ஆம் பாவத்திற்கு உடையவர் அஷ்டமஸ்தானத்திலே மறைவது நல்லது. 6, 8, 12 அப்படிங்கிறது கொஞ்சம் கெடுபலனை தரக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானம் 1க்கு 1, 6ஆம் அதிபதி 8ல போறது, அதே மாதிரி 6ஆம் அதிபதி 12ல போறது, 8ஆம் அதிபதி 6ல போறது, 8ஆம் அதிபதி 12ல போறது, 12ஆம் அதிபதி 6ல போறது அல்லது 8ல போறது. இப்படி மாறி போனாங்க அப்படின்னா அதற்கு என்ன பெயர் அப்படின்னா விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். அதற்கு என்ன சொல்லுவாங்கன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கெடுபலன் தரக்கூடிய ஒருத்தவன் கெட்டு போயிட்டான்னா நமக்கு நல்லது தானே. அதாவது எதிரியின் எதிரி நமக்கு நண்பர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு தாத்பரியம் இது. அதனால முதல்ல கடகராசிக்காரங்க 12ல போறது நல்லது. அதுபோக அவரு சமசப்தமமாக அவருடைய சொந்த வீடு உங்களுக்கு 6ஆம் இடம், அந்த இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால முக்கியமானது 6ஆம் இடம்ங்கிறது ரோகஸ்தானம், உடல் வியாதிகளுக்கு ரோகம் அப்படின்னு பேரு. அடுத்தது சத்ருஸ்தானம், உங்களை எதிர்ப்பவர்கள் அல்லது உங்களை அமுக்கணும்னு நினைக்கிறவங்க அல்லது உங்களுடைய வளர்ச்சியை ஜீரணித்து கொள்ள முடியாதவர்கள் அல்லது அவர்களுடைய வளர்ச்சிக்காக உங்களை அமுக்க வேண்டும் என்று நினைப்பவங்க, இவங்க அது மாதிரி நிறைய விதமான சத்ருக்கள் இருக்காங்க. சத்ரு அப்படின்னா எல்லாரும் நம்மளை வெட்டணும் அடிக்கணும்னு நினைக்கிறவன் தான் சத்ருன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அகிர் சத்ரு, பகிர் சத்ரு, குடும்ப சத்ரு, வியாபார சத்ரு, அந்யோன்ய சத்ரு, ஸ்நேக சத்ருன்னு பல விதமான சத்ருக்கள். நம்மளே நம்மளுக்கு எதிரியா இருக்கலாம், நம்மளுக்கு வெளியில இருந்து வரக்கூடிய எதிரியா இருக்கலாம், அப்படின்னு பலவிதமான எதிரிகள் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான எதிர்ப்புகள் தரக்கூடிய எதிரிகள் உங்ககிட்ட எதிர்ப்பை விடுத்துருவாங்க. உங்களை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட உங்ககிட்ட ஒரு சிநேகிதத்தை ஏற்படுத்திப்பாங்க. உதாரணமா சொல்றேன் கேளுங்க. நீங்க ஒரு அதிகாரியா இருக்கீங்க, உங்களோட ஒரு உயர் அதிகாரியா அவர் இருக்கலாம். ஆனால் இதுவரை உங்களை வந்து அவர் சரியா வழி நடத்தவே மாட்டார். உங்களை பார்த்தா எரிஞ்சு விழுவாரு, சரியான முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாரு. ஆனா உங்ககிட்ட அவருடைய உங்களுடைய வேலை அவருக்கு மிக தேவை அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அதனால உங்ககிட்ட அந்த வேலையை வாங்குறதுக்காகவே அவர் உங்ககிட்ட சுமூகமா வந்து அந்த வேலையை வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் உருவாயிடும். ஒண்ணு மேலதிகாரியா இருக்கலாம், உள்ள சக ஊழியர்களா இருக்கலாம், உங்க கீழ் அதிகாரியா இருக்கலாம். அது மாதிரி உங்களை யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்களை எல்லாம் உங்களுக்கு சிநேகிதமாக மாத்திடுவாரு இந்த குரு ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால. அப்புறம் குரு பகவான் பார்வை பார்த்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கிறார். அஞ்சாம் பாவத்தை உங்களுடைய நாலாம் பாவம், அதாவது உங்களுக்கு அஞ்சாம் பார்வை, அவருடைய அஞ்சாம் பார்வைங்கிறது உங்களுடைய மாத்ருஸ்தானம் அப்படிங்கிறது பேரு. அதே போல சுகஸ்தானம் அப்படின்னு பேரு, அல்லது வாகனஸ்தானம் அப்படின்னு பேரு. முக்கியமானது வீடை தரக்கூடிய, சொந்த வீடை தரக்கூடிய ஸ்தானம் நாலாம் இடம். அதனால ஏற்கனவே ரொம்ப கடன் பட்டு இருக்கும், ஏற்கனவே இல்லது வாடகை வீட்டுல இருக்கும், சொந்த வீட்டுக்கு போகணும், அந்த கடனை அடைக்கணும், அல்லது வீட்டு கடன் வாங்கணும், இது மாதிரி ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல அமைப்பை உருவாக்குவாரு. இல்ல நான் ஏற்கனவே ஒரு வீடு வச்சிருக்கிறேன், என் பையனுக்குன்னு ஒரு வீடு வாங்கணும், அல்லது வெளியூர்ல இருக்கான், வெளிநாட்டுல இருக்கான், அவனுடைய சம்பாத்தியத்துல அவன் பேர்ல ஒரு வீடு வாங்கணும், அல்லது வேறு வகையில ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், எதிர்கால சிந்தனைக்குனால நான் வந்து ஒரு இடத்துல முதலீடு செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வந்தீங்கன்னா அதற்கு சாதகமான இடத்தை குரு வாங்குவார். ஒண்ணு, நீங்க கையில பணம் வச்சுக்கிட்டு வீடை தேடிட்டு இருப்பீங்க, வீடே கிடைச்சிருக்காது. அல்லது வீடு வாங்கணும்னு ஆசையா இருக்கும், உங்களுக்கு பட்ஜெட்டுக்குள்ள அது அமைங்கி போகாது. இப்படின்னு ஏதாவது ஒரு மாறி மாறி போயிட்டு இருக்கலாம். ஆனா குரு என்ன பண்ணுவாரு, உங்க நாலாம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஏத்த இடம், உங்களுக்கு சாவகாசமான இடம், சௌரியமான இடம், சுகமான இடம், அது மாதிரியான ஒரு வீட்டை பட்டுன்னு பாப்பீங்க, பட்டுன்னு முடிப்பீங்க, பட்டுன்னு நல்ல இடத்துல கடன் கிடைக்கும், சௌரியமா உட்காந்துருவீங்க. அப்படியான இடத்த குரு உருவாக்குவாரு. நீ இந்த சமயத்துல நினைக்கலாம், ஏற்கனவே நான் வந்து ஒரு லோன் வாங்கியிருக்கேன், அந்த மாசம் 30,000 ரூபாய் அதுக்கு இஎம்ஐ போயிட்டு இருக்கு, இல்லைன்னா மாசம் எனக்கு சம்பளமே ஒரு 30,000 தான் வந்துகிட்டு இருக்கு, இந்த சமயத்துல நான் எங்கெங்க வீடு வாங்க போறேன், நான் எங்கெங்க இதெல்லாம் செய்ய போறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நல்லா புரிஞ்சுங்க, இந்த இடத்துலதான் உங்களுடைய விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். ஆறாம் அதிபதி 12ஆம் இடத்தில் கெட்டு போகிறார். அதனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் விபரீத ராஜயோகம் இந்த இடத்துல அருமையா உங்களுக்கு வேலை செஞ்சிடும். நீங்க நினைச்சால் கூட நினைக்க முடியாத இடம், நீங்க பக்காவா பிளான் பண்ணா கூட வாங்க முடியாத இடத்தை, உங்களுடைய எதிர்காலத்திற்கு எப்பேற்பட்ட நன்மைகள் தரக்கூடிய இடத்தை குரு பகவான் உங்களுக்கு முடிச்சு வைப்பாரு.
அது இப்போ குரு பகவான் உங்களுக்கு கைமேல ஒரு பலனை தருவாரு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, குரு பகவான் உங்களுடைய, அதாவது அவருடைய 9ஆம் பார்வையாக கடக ராசியினுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாரு. அஷ்டமஸ்தானங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு பேரு, மன கஷ்டங்களை தரக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு பேரு, வீண் உழைப்பு அப்படின்னு பேரு. எல்லாமே 8ஆம் இடம். அதனால உங்களுடைய வீண் உழைப்பு, ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, ஆனா பிரதிபலனே கிடைக்கல. அப்படி இருந்ததுன்னா நீங்க எவ்வளவு நேரம் வேலை செய்றீங்களோ, எந்த மாதிரி வேலை செய்றீங்க, எப்படி ஆத்மார்த்தமா வேலை செய்றீங்க, அதுக்கு மாதிரியானபடியான ஒரு இடத்துல உங்களை கொண்டு போய் ப்ரொஜெக்ட் பண்ணுவாரு. நீங்க இந்த இடத்துல 10 மணி நேரம் வேலை செய்றீங்க, உங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளம். இதே ஒரு வேற இடத்துல 6 மணி நேரம் வேலை செஞ்சாலே அந்த அளவுக்கு சம்பளம் இல்ல, அதை விட உயரிய சம்பளம் கிடைக்குதுன்னா அந்த இடத்துல கொண்டு போய் உங்களை பிளேஸ் பண்ணி உட்கார வச்சிருவாரு குரு பகவான். அதனால உங்களுடைய கஷ்டமான கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்யும்படியான அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. இந்த பார்வையில பல நன்மைகளை அவர் வழங்குறாரு. இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்க வேண்டியது எது இதுலங்கிறதையும் தெளிவா சொல்றேன். உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு குரு வராருங்க. 12ஆம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானம். விரயஸ்தானத்துல குரு வந்து உட்கார்றதுனால செலவுகளை கட்டேப்படுத்த முடியாது உங்களால. ஏற்கனவே செலவு ஆயிட்டு இருக்கு, இதுல வேற கட்டுப்படுத்த முடியாது நீங்களே சொல்றீங்க அப்படிங்க நினைக்கலாம். அந்த செலவை நீங்க சுப செலவா மாத்தணும். ஒரு வீடு வாங்கணும், உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்ல ஒரு வாகனத்தை வாங்கணும், உங்களுக்கு நல்லபடியான சௌகரியங்களை ஏற்படுத்தும்படியான வீட்டிற்கு தேவையான உபகரண பொருட்களை வாங்கணும். அது மட்டும் இல்ல, ஆபரணங்களை வாங்கலாம், தங்கங்களை சேர்க்கலாம். அதனால இந்த விரயங்கள் உண்டுங்க. நீங்க 10 ரூபாய் பூட்டி வச்சீங்கன்னா அது தேவையற்ற வைத்திய செலவா கொண்டு போய் விட்டுடும். அதனால பூட்டி வைக்கிறதையோ தேவையற்ற நான் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு வைக்கிறதையோ வைக்காதீங்க. அதை சுப செலவுகளாக செய்யுங்க. கையில் இருக்கிற பணத்தை விட அது பொண்ணா இருந்தாலோ அல்லது மண்ணா இருந்தாலோ அது வளரும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுங்க. அதனால எதுல உங்களுக்கு முதலீடு செய்தா நன்மை தருங்கிறத சிந்தனை பண்ணி அதுல முதலீடு பண்ணுங்க. செலவுகள் அப்படிங்கிறத குரு பகவான் குறி காட்டிட்டார் உங்களுக்கு. அந்த செலவுகளை சுப விரயமா செய்யுங்க, நல்லது நடக்கும். உதாரணமா சொல்றேன், இப்ப நீங்க ஒரு மாசம் 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா உங்களால ஒரு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறதுல ஒரு மித்தியம் பண்ண முடியுது, சம்பாத்தியத்துல மிச்சம் பண்ண முடியுது. இல்ல ஒரு 15,000 தாங்க மிச்சம் பண்ண முடியுது. கவலைப்படாதீங்க. இந்த 10,000மோ 15,000மோ 20,000மோ உங்களால என்ன மிச்சம் பண்ண முடியுமோ அத ஒரு சுப முதலீடாக, ஒரு இடமாக அல்லது பொருளாக அல்லது ஒரு நகையாக அதை மாற்றுங்க.
ஒரு முதலீடு செய்தா அதை வந்து எப்படி எதிர்காலத்துக்கு சிந்தனை செய்யுங்கிற மாதிரியான அமைப்பை மாத்திங்க. அஞ்சாம் பார்வை நல்லபடியா இருக்கிறதுனால உங்களுடைய குல தெய்வத்திற்கு போய் சாமியை கும்பிடுங்க. அங்க போய் எந்த வழிபாட்டு முறையில உங்களுடைய முன்னோர்கள் அந்த குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாங்களோ அதுல இருந்து இம்மி அளவும் மரபு மாறாமல் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நீங்க ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, எனக்கு ஒரு 10,000 தாங்க மிச்சப்படுது, மீதம் ஒரு 5,000 ரூபாய் அதுல இருந்து என்ன பண்ணுங்க, ஒரு நல்ல சேத்திராடனம் போங்க, நல்ல ஒரு இன்பமான ஒரு சுற்றுலா டூர் போயிட்டு வாங்க. இந்த 5,000 ரூபாய் டூருக்கு போறேன், இதை நான் விரயம் பண்றேன் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த டூர் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரீசார்ஜ், உங்கள் மனதிற்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. அது இந்த புத்துணர்ச்சி இன்னும் ஒரு 4 மாசத்துக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ரீசார்ஜா இதை விட அதிகமான பலத்துடன் வேலை செய்வதற்கான ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கும். அதனால இது மாதிரி ஒரு டூர் போகக்கூடியது கூட ஒரு சுப முதலீடு தான். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால தேவையற்ற விரயங்கள் நிறைய இருக்கும். அதனால அதை சுப செலவுகளாக செய்துட்டீங்கன்னா வைத்திய செலவு குறையும், குடும்பத்துல அனாவசியமான பொருள் இழப்புகளை நீங்க தவிர்க்கலாம், தேவையற்றபடியான பொருள் காணா போகிறது, களவு போகிறத நீங்க தடுக்கலாம். அதனால இது மாதிரி விஷயங்களை செய்து வந்தீங்கன்னா நல்லது.